ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே டேஸ்டியான thengai paal rasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் பருப்பு rasam, மிளகு rasam, தக்காளி rasam அப்படின்னு நிறைய வெரைட்டி ரசம்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஆனால் ஒரு தடவை இந்த மாதிரி thengai paal rasam செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம், ரொம்ப வேலையெல்லாம் இல்லை. நம்ம இது thengai paal rasam செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு மீடியம் சைஸாக இருக்கிற மூணு தக்காளி, ஒரு சின்ன லெமன் சைஸில் வந்து புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ இது மட்டுமே போதும், ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியை கட் பண்ணி இந்த நடுவில் இருக்கிற இந்த கட்டை மாதிரி இருக்க பகுதியை வந்து எடுத்துடலாம். நம்ம rasam ப்ரிப்பேர் பண்ணாலுமே அந்த பகுதியை நீக்கிட்டு தான் rasam வந்து செய்யணும். சிலர் பார்த்திங்கன்னா வந்து தக்காளியை வந்து முழுசாகவே அப்படியே கரைச்சிட்டு ரசம்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது, இது வந்து உடம்புக்கு ரொம்ப கெடுதல். ஸோ அதனால் நம்ம எல்லா தக்காளியிலுமே இந்த மாதிரி உள்ளார இருக்க அந்த கட்டையை வந்து எடுத்துட்டு நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு தடவை இந்த மாதிரி thengai paal rasam நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ தக் கட் பண்ண தக்காளி எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம ஒரு பவுலில் மாற்றிட்டு இதில் வந்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி வந்துட்டு நல்லா கை வச்சே கரைச்சி எடுத்துக்கணும் ஜூஸியாக. அப்போ தான் வந்து rasam நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சியில் போட்டு நம்ம தக்காளி எதுவும் அரைச்சிடக்கூடாது, கையாலே வந்து நல்லா கரைச்சி எடுக்கணும். அப்போ தான் வந்து rasam வந்து நல்லா பர்ஃபெக்டாக உங்களுக்கு சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும். ஸோ குயிக்காக வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா மிக்சிலெல்லாம் போட்டு rasam வைப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த ரசத்துக்கு வந்து கையிலே வந்து தக்காளி நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா செஞ்சு பாருங்கள். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு நல்லா ஜூஸாக கரைச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்கிற அந்த புளியை வந்து கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கூடவே ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டையும் வந்து நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும், திக்னஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து இதில் நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறோம். அதனால் இதே வந்து ரொம்ப தண்ணியாக நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அப்புறம் rasam ரொம்ப தண்ணியாயிரும். இந்த மிக்சிங் வந்து தண்ணியாக இல்லாமல் திக்காக இருக்க மாதிரி எடு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் வந்துட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நெய்ஸாக அரைச்சிக்கலாம். இந்த அரைச்ச தேங்காய் வந்து நல்லா திக்கான பாலை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நான் திக்காக வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பாலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற பாலை நம்ம ஏதாச்சும் குழம்பு இதில் மாதிரி சேர்த்துக்கிடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருந்துச்சுன்னா தான் rasam வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாலை எடுத்து வச்சதுக்கப்புறமா பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு போல் காஞ்ச மிளகாயும் கட் பண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் காரம் அதிகமாக வேணும்னா இது கூட நீங்கள் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வெங்காயமும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலராக வர வரைக்கும் வந்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு வாசமே நம்ம அந்த தாளிக்கிறது தான். அதனால் தாளிக்கும் பொழுது வெங்காயம் வந்து நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா செவந்ததும் இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற rasam வந்து சேர்த்துக்கலாங்க. rasam சேர்த்ததும் இந்த மாதிரி லைட்டாக ஒரு கொதி வர ஆரம்பிக்கும் பொழுது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரசத்தை எடுத்து நம்ம கீழே வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பாலை எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளையும் தூவிக்கலாம். செம்ம டேஸ்டான thengai paal rasam ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சூடாக ரொம்ப சூடாக அந்த கொதிக்கிற டைம்லேயே வந்து தேங்காய் பாலை ஆட் பண்ணாமல் ரசத்தை இறக்கி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா தேங்காய் பாலை ஆட் பண்ணோன்னா செம்ம பர்ஃபெக்டாக வரும். உங்களுக்கு டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு தடவை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நல்ல டேஸ்டியான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் நிறையவே இருக்குது. போய் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்மளோட Look Before Cook சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.